ஒரு நாட்டுடைய அரசனுக்கு கோடிக்கணக்குல சொத்து இருக்கு. ஆனா சந்தோஷம் இல்லவே இல்லை. அவன் இறைவன் கிட்ட போய் கேக்குறான், சந்தோஷம் எங்க இருக்கு அப்படின்னு. இறைவனும் சொல்றாரு, இங்கிருந்து திருப்பூருக்கு போ, அங்கிருந்து 10 மைல் தொலைவுல ஒரு கிராமம் இருக்கு. ஒத்தையடி பாதை தான். பாதையோரமா உள்ள ஒரு தோட்டத்துல ஒரு குடியானவன் இடுப்புல ஒரு கந்தல் கோவணத்தை கட்டிக்கிட்டு ஏத்தம் இறைச்சுக்கிட்டு இருப்பான். அவங்கிட்ட போய் கேளு, சந்தோஷம் இருக்கிற இடத்த அவன் சொல்லுவான் அப்படின்னு சொல்றாரு. அதன்படி அரசனும் அந்த ஒத்தையடி பாதை வழியா அந்த கிராமத்தை நோக்கி நடந்து போறாரு. ஆண்டவன் சொன்னபடியே அங்க ஒரு குடியானவன் ஆனந்தமாக பாட்டு பாடிக்கொண்டே ஏத்தம் இறைச்சுக்கிட்டே இருக்கான். அவனை பார்த்ததும் அரசனுக்கு ஆச்சரியம். பரம ஏழையான அவன் எப்படி இவ்வளவு சந்தோஷமா இருக்கான்? நம்ம கிட்ட இவ்வளவு செல்வம் இருந்தும் நிம்மதி இல்லையே அப்படின்னு இந்த விஷயத்த அவங்கிட்டயே கேக்குறாரு. அவன் என்ன பண்றான், அரசனை தன்னோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போறான். அது வெறும் கூரை வீடு தாங்க. அதுலயும் அங்கங்க பொத்தல் பொத்தலா இருந்தது. அந்த வீட்டு திண்ணையில ஒரு கிழவியும் கிழவனும் கூழ் குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த வீட்டு திண்ணையில ஒரு கிழவியும் கிழவனும் உட்காந்து கூழ் குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இவங்க தான் தன்னோட தாய் தந்தை அப்படின்னு அறிமுகம் செஞ்ச அவன், எனக்கு தினம் 4 ரூபாய் கூலி, அதுல 1 ரூபாய கடனுக்கு கொடுக்கறேன், அதுதான் அவங்க குடிக்கிற கூழ் அப்படின்னு சொல்றான். பெத்து வளர்த்து ஆளாக்குன தாய் தந்தைக்கு நாம செய்யற செலவு அப்படிங்கிறது அவங்களுக்கு செலுத்த வேண்டிய கடனை கழிக்கிறதாகும். வீட்டுக்குள்ள நுழையறாங்க. அங்க அவனது அக்கா ஒருத்தவங்க உக்காந்து கூழ் குடிச்சுக்கிட்டே இருக்காங்க. புருஷன் அடிச்சு துரத்திட்டாங்க, வாழா வெட்டியா இங்கதான் இருக்கிறாங்க இந்த அக்கா. அவளை கட்டின புருஷன் தான் காப்பாத்தணும், ஆனா இல்லைன்னா தாய் தந்தை காப்பாத்தணும். நான் காப்பாத்த வேண்டிய அவசியம் இல்லை. எனவே அவளுக்கு நான் செய்யற செலவு தர்மமாகும். என்னுடைய சம்பளத்துல 1 ரூபாய நான் அவளுக்கு தர்மம் செய்யறேன் அப்படின்னு சொல்றான். சமையல் கட்டுக்குள்ள கூட்டிட்டு போறான். அங்க அவனுடைய மனைவி கூழ் குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கட்டின மனைவிய காப்பாத்துறது கணவனோட கடமை. என்னுடைய சம்பாத்தியத்துல 1 ரூபாயை நான் கடமைக்காக செலவு செய்கிறேன் அப்படின்னு அவரு சொல்றாரு. பக்கத்துல அவனது பையன் உட்காந்து கூழ் குடிச்சுக்கிட்டே இருந்தான். அவனுக்கு செலவு செய்யறது சேமிப்பு. அவன் வளர்ந்து பெரியவனானதும் என்ன காப்பாத்துவான் அப்படின்னு அவரு சொல்றாரு. இப்படியா என்னுடைய 4 ரூபாய் சம்பளத்துல 1 ரூபாய கடனுக்கு கொடுக்கறேன், 1 ரூபாய தர்மம் செய்யறேன், 1 ரூபாயை கடமைக்கு செலவு செய்யறேன், 1 ரூபாய சேமிப்பு செய்யறேன். எனக்கு என்ன கவலை? கடனும் தீந்து போகுது, தர்மத்தோட புண்ணியமும் கிடைக்குது, சேமிப்பும் பலன் கொடுக்கும். கவலையே இல்லையா. தர்மம் காப்பாத்தும், இல்லைன்னா கடமை காப்பாத்தும், இல்லைன்னா சேமிப்பு காப்பாத்தும். எனக்கு என்ன கவலை, சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அரசனுக்கும் தெளிவு பிறந்தது. ஒருவன் எவ்வளவு